நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
GV பிரகாசும் saindhaviயும் விவாகரத்து சம்பந்தமான வெளியிட்ட அறிவிப்புல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த இக்கட்டான நிலையில பத்திரிகையாளர்களும் நண்பர்களும் ரசிகர்களும் எங்களோட தனிப்பட்ட முடிவுக்கு நீங்க மதிப்பளிக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா GV Prakash அவரோட வாழ்க்கையில விவாகரத்து ஆனதுக்கு இவரு தான் காரணம், இந்த ஒரு விஷயம்தான் இவரோட விவாகரத்துக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரிலாம் சோசியல் மீடியால சில தகவல்கள் வந்து பரவிக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு சில யூடியூப் சேனலுக்கும் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இது குறித்து GV பிரகாசும் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. அதுல தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வந்து எங்களை காயப்படுத்துது, அது மட்டும் இல்லாம தமிழரோட மாண்பு என்ன குறைஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி அவரோட ஆதங்கத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு இதே மாதிரி saindhaviயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட தனிப்பட்ட விவகாரத்துல நீங்க மதிப்பளிக்கணும், நாங்க வந்து ஒரு பிரைவசி வேணும் அப்படின்றத சொல்லியுமே பல யூடியூப் சேனல்கள் வந்து அவங்களுக்கு கிடைச்ச தகவலை வச்சு கட்டுக்கதைகளை உருவாக்குறது எங்களுக்கு மன உளைச்சலை தருது. எங்களோட விவாகரத்துக்கு யாருமே காரணம் கிடையாது. ஒருத்தவங்களோட மதிப்பை குலைக்கிறது அப்படின்றத நாங்க ஏத்துக்கிறவே முடியாது. எங்களோட நலனுக்காக இந்த ஒரு முடிவை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுத்தோம். நாங்க ஸ்கூல் டைம்ல இருந்தே நானும் GV பிரகாசும் கிட்டத்தட்ட 24 வருஷமா வந்து ஃப்ரெண்டா தான் இருக்கோம். இனியும் அந்த நட்பை நாங்க தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.